எடப்பாடியார் அவர்கள் தமிழ்நாட்டோட முதலமைச்சரா இருந்தப்போ பல்வேறு துறைகள்ல தமிழகம் புதிய பாய்ச்சலோட வீறு நடை போட்டுச்சு. எல்லா துறைகள்லயும் அதிசயங்கள் நடக்க தொடங்குச்சு. தொழில் வளர்ச்சி தான் தமிழ்நாட்டை உலக அளவுல முன்னேத்தும் அப்படிங்கிறத கொங்குல பிறந்த எடப்பாடியார் நன்கு அறிஞ்சிருந்தாரு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் சென்னை நந்தம்பாக்கத்துல மிக பிரம்மாண்ட முறையில உலக முதலீட்டாளர் மாநாட்டை வெற்றிகரமா நடத்தினாரு. அந்த மாநாட்டு மூலமா மூணு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரம் கோடிக்கு முதலீடுகளை ஈர்த்து மொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க செஞ்சாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினான்கு நாட்கள் பயணமா தமிழக அமைச்சர்கள் நாலு பேரோட எடப்பாடியார் இங்கிலாந்து, அமெரிக்கா, ஐக்கிய அரபு அமீரகம் மாதிரியான நாடுகளுக்கு பயணம் செஞ்சாரு. அங்க நாற்பத்தி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்ல எடப்பாடியார் கையெழுத்து போட்டாரு. அது மூலமா எட்டாயிரத்து எண்ணூத்தி முப்பத்தி அஞ்சு கோடி ரூபாய்க்கு அந்நிய முதலீட்டை ஈர்த்து எல்லாரையும் அவரு அதிசயக்க வச்சாரு. அமெரிக்காவோட நியூயார்க் நகரத்துல இருந்து மட்டும் எடப்பாடியாரோட முயற்சியால ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பது கோடி ரூபாய் முதலீடு ஈர்க்கப்பட்டு பதினேழாயிரத்தி எழுநூத்தி அறுபது பேருக்கு வேலை வாய்ப்பை அது உறுதி செஞ்சது. எடப்பாடியார் வெளிநாட்டு பயணம் மூலம் தமிழகத்துல முப்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி இருபது பேருக்கு வேலை கிடைச்சது. தமிழகத்துல இருந்து கடந்த நாற்பது வருஷத்துல அந்நிய முதலீட்டை ஈர்க்க இப்படி வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்ட முதல் முதல்வர் எடப்பாடியார் அவர்கள்தான். எடப்பாடியார் கோட் சூட் அணிஞ்சு அமெரிக்காவுல மேற்கொண்ட பயணத்தை எதிரிகளால இன்னைக்கு வரைக்கும் ஜீர்ணிக்கவே முடியல அப்படிங்கிறது வேற கதை. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பத்தி ஆறு புதிய தொழில் திட்டங்கள் மூலம் இருபத்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்த பதினான்காயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு கோடிக்கான திட்டங்களை தொடங்கி வச்சாரு. இரண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் முதலீட்டுல இருபத்தி நான்காயிரத்தி எண்ணூத்தி எழுபது பேருக்கு வேலை அளிக்கிற புதிய எட்டு நிறுவனங்களோட தொழில் திட்டங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அடிக்கல் நாட்டினாரு. அதே மாதிரி பதினோராயிரத்தி முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய் முதலீட்டுல பதினாறாயிரத்து ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்குற வகையில பதினாறு நிறுவனங்களோட வணிக உற்பத்தி மற்றும் புதிய தொழில் திட்டங்களை தொடங்கி வச்சாரு. எல்லாத்துக்கும் மேல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிப்ரவரி மாசம் தமிழ்நாட்டோட புதிய தொழில் கொள்கையை எடப்பாடியார் வெளியிட்டாரு. இருபத்தி எட்டாயிரத்தி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் முதலீட்டுல இருபத்தி எட்டு புதிய தொழில் திட்டங்களுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடல், பத்து புதிய தொழில் பூங்காக்கள் மற்றும் தொழிற்பேட்டைகளுக்கு அடிக்கல் நாட்டுதல் மற்றும் மூன்றாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முடிவுற்ற திட்டப்பணிகள் துவக்கம் அப்படின்னு மொத்தம் நாற்பத்தி ஆறு திட்டப்பணிகளை ஒரே நாள்ல தொடங்கி வச்சாரு.
ரெண்டு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி பதினான்கு பேருக்கு வேலை வாய்ப்பு அளிக்கிற அந்த மாபெரும் விழா முதலமைச்சர் edappadi palaniswami தலைமையில நடந்தத மொத்த தமிழகமும் உத்து கவனிச்சது. அடுத்த நான்கு வருஷங்கள்ல பத்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்த்து இருபது லட்சம் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கிடவும், உற்பத்தி துறையில வருஷத்துக்கு பதினஞ்சு சதவிகித வளர்ச்சியை அடைஞ்சிடவும், இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள தமிழ்நாட்டோட பொருளாதாரத்துல உற்பத்தி துறையோட பங்களிப்பை முப்பது சதவீதமா உயர்த்திடவும் இலக்கு நிர்ணயிச்சு புதிய வெற்றி பயணத்தை துவக்கி வச்சு புதிய தொழில் கொள்கை வெளியிட்டாரு எடப்பாடியார். எடப்பாடியார விவசாயியா பார்த்தா விவசாயி, அவரை அரசியல்வாதியா பார்த்தா அரசியல்வாதி, தொழிலதிபரா பார்த்தா தொழிலதிபர், இப்படி எல்லா முகமும் கொண்ட ஒரு நபர் முதலமைச்சரா கிடைக்கிறது அரிதிலையோ அரிது. அந்த திறமை எதிரிக்கு ஒரு போதும் கிடையாது அப்படிங்கிறது ஒவ்வொரு தமிழருக்கும் தெரிஞ்ச உண்மை.